Welcome students, welcome to my channel. ஆறாம் வகுப்பு கணிதம் பாடம் 1, எண்கள் பருவம் 1ல் பாடம் 1 எண்கள் பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். தொடரி மற்றும் முனி, இது வந்து அறிமுக வகுப்பு தான். தொடரி மற்றும் முனி. ஒரு எண்ணோட ஒன்றை கூட்டினா கிடைக்கிறது அந்த எண்ணோட தொடரி. ஒரு எண்ணோட ஒன்றை கழித்தோம் அப்படின்னா அது கிடைக்கிறது வந்து முனி. தொடரி அப்படின்னா இப்போ 991 999ன்னு இருக்குது. அதோட ஒன்றை கூட்டினோம்னா நான்கு இலக்கம் என்னன்னா 1000 வந்து கிடைக்கும்.
இப்போ எண்கள் எடுத்துக்கிறோம். ஒற்றைப்படை எண்களில் 1ன்றது மிகச்சிறிய எண். 1, 2, 3 இது வந்து ஒற்றைப்படை எண்களில் மிகச்சிறிய எண். 9ன்றது மிகப்பெரிய எண்ணாக இருக்கும். இதே மாதிரி இரட்டைப்படை எண்ணில் 99ன்றது மிகச்சிறிய எண், 100ன்றது மிகச்சிறிய எண்ணாகவும் இருக்கும். இதே மாதிரி மூலக்கண்ணில் 999ன்றது மிகப்பெரிய எண், 1000ன்றது மிகச்சிறிய எண். இப்போ நம்ம பார்த்தா தான் மிகப்பெரிய ஓர் இலக்க எண் வந்து 9. 9ஓட 1 கூட்டினோம்னா கிடைக்கக்கூடிய மிகச்சிறிய இரு இலக்க எண் வந்து 10, அதாவது 1 0. அதே இது மிகப்பெரிய ஈரிலக்க எண்ணுன்றது வந்து 99. அதனுடைய 1 கூட்டும்போது கிடைக்கக்கூடிய மிகச்சிறிய மூவிலக்க எண்ணுன்னு வந்து 100. அதே மாதிரி மிகப்பெரிய மூவிலக்க எண்ணுன்றது 999. அதோட 1 கூட்டினோம்னா கிடைக்கக்கூடிய மிகச்சிறிய நான்கு இலக்க எண் வந்து நான்கு இலக்க எண்ணுன்னா ஃபஸ்ட்டு ஒரு 4 கோடு போட்டுக்கோங்க. நான் மிகச்சிறியன்றதுனால 1, அடுத்து 4 சைபர் போட்டுக்கோங்க. அப்போ மிகச்சிறிய நான்கு இலக்க எண் வந்து 1000. இதே மாதிரி மிகப்பெரிய நான்கு இலக்க எண்ணுன்றது வந்து மிகப்பெரிய நான்கு இலக்க எண்ணுன்னா ஃபஸ்ட்டு ஒரு 4 டேஷ் போட்டுக்கோங்க. நான் மிக பெரியன்றதுனால 9 9 9 9, அப்போ 4 9 வந்து வரும். அதனுடைய 1 கூட்டினோம்னா கிடைக்கக்கூடிய மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் வந்து மொத்தம் 5 டேஷ் போட்டுக்கோங்க. 5 டேஷ் போட்டுட்டு முதல் மிகச்சிறிய ஐந்து இலக்கம் என்னென்னா 10,000. மிகப்பெரிய ஐந்து இலக்க எண் வந்து மொத்தம் ஒரு 5 டேஷ் போட்டுக்கோங்க. 5 டேஷில் மிகப்பெரியன்றதுனால பெரிய எண்ணை வந்து 9ஆக இருக்கும். அப்போ 5 9 வந்து வரும். அதோட 1 கூட்டினோம்னா மிகச்சிறிய 6 இலக்க எண் வந்து ஃபஸ்ட்டு 1 போட்டுக்கோங்க. அடுத்து வந்து 5 சைபர் போட்டுக்கோங்க. அப்போ 6 இலக்க எண் வந்து லட்சம், 1 லட்சமாக இருக்கும். அதே மாதிரி மிகப்பெரிய 6 இலக்க எண்ணுன்னா இப்போ 9 கோடு போட்டுக்கோங்க. 9 கோடு போட்டு மிகப்பெரியன்றதுனால 9, 6 இலக்க எண்ணுன்றதுனால 6 9 வந்து வரும். இதனுடைய 1 கூட்டினோம்னா மிகச்சிறிய 7 இலக்க எண் வந்து 1 போட்டு மொத்தம் 7 கோடு போட்டுக்கோங்க. 7 கோடு போட்டுட்டு மிகச்சிறியன்றதுனால 1, அடுத்து மிச்சம்லாம் சைபர் சைபர் போட்டுக்கோங்க. அப்போ கிடைக்கக்கூடியது வந்து 10 லட்சமாக இருக்கும்.
இப்போ நம்ம கையில் வந்து ஒரு 9 இலக்க எண்ணை வந்து கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இது வந்து எவ்வளோ ரூபா, அதாவது இதனுடைய மதிப்பு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னு வைங்களேன். அப்போ நம்ம பின்னாடி இருந்து தான் முன்னாடி போகணும். பின்னாடி இருந்து 1, 10, முதல்ல நம்ம படித்தோம் இல்லையா, 1, 10, 100, 1000, அதே மாதிரி தான் கடைசி உள்ள நம்பர் வந்து 1, அதுக்கு அடுத்த நம்பர் வந்து 10, அதுக்கு அடுத்த நம்பர் வந்து 100, 1000, 10,000, லட்சம், 10 லட்சம், கோடி, 10 கோடி. இது வந்து இந்திய முறைப்படி. அப்போ நம்ம இதனோட மதிப்பு என்ன சொல்லுவோம்? 35,94,68,421. கீழ அந்த 100னா 400, அந்த நம்பரையும் சேர்த்து நம்ம வந்து சொல்லணும், 421 அப்படின்னு சொல்லி சொல்லணும்.